சொன்னா இபி டிபார்ட்மெண்ட் சொல்றாங்க, இபி டிபார்ட்மெண்ட் சொன்னா ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் சொல்றாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த போல் எல்லாம் நாட்டவே இல்லை. போல் நாட்டாமே இந்த ரோடை போட்டு விட்டாங்க.
அங்கே பாருங்க, அந்த மரத்துக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? ரோடு எங்க போட்டிருக்காங்க? மரம் எங்க இருக்கு?
பாலத்து அளவுக்கு தான் ரோடு போடுறாங்களே தவிர புது பாலத்து அளவுக்கு ரோடே போடல. அதே மாதிரி இங்க வந்து வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை ரோடு.
பொதுமக்கள் எதிர்ப்பை மீறி மதுரை மாவட்டம் அ.புதுப்பட்டியில் இருந்து அழகாபுரி வழியாக கீழக்கரை ஜல்லிக்கட்டு மைதான ரோடு விரிவாக்கம் செய்யும் பணியை நெடுஞ்சாலைத்துறை ஜெட் வேகத்தில் மேற்கொள்கிறது. இதற்காக ரோட்டோரம் இருபுறமும் இருந்த பழமையான ஏராளமான மரங்கள் வெட்டி அகற்றி பெரும் தொகையை அதிகாரிகள் மற்றும் அரசியல் பிரமுகர்கள் பார்த்துவிட்டதாக புகார் எழுந்துள்ளது. அழகாபுரியில் மட்டும் விபத்து அபாயத்தில் உள்ள 20 மின் கம்பங்களை மாற்று இடத்தில் வைக்காமல் மின் கம்பத்தை சுற்றிலும் சாலை அமைக்கப்பட்டுள்ளது.
இந்த சாக்கடை போட்டாங்களா முத? இல்ல அந்த பக்கம் இந்த போஸ்ட் மரத்தை எடுத்தாங்களா? அந்த முடக்குல பாருங்க, நிழற்குடை அடிச்சு நிழற்குடை அங்க அதான் ஆகி போச்சு.
நிழல் கூட இடிச்சு இடிஞ்ச நிழல் கூட கட்ட தரல.
அங்க உட்காந்தா உட்கார முடியல. ரோடு போடுறாங்க, அதருது. என்ன பண்றாங்க அவங்க?
இடிஞ்ச நிழல் கூட கட்டி தர மாட்டாங்க.
இன்னும் நிழற்குடையே கட்ட முடியல, அப்புறம் என்ன பண்றாங்க சொல்லுங்க நீங்க. அங்க பாருங்க, அந்த மரத்துக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? ரோடு எங்க போட்டிருக்காங்க? மரம் எங்க இருக்கு? மரம் எங்க இருக்கு? இந்த மரத்தை எதுக்கு சொன்னா ரோடுக்கு அதுக்கு எவ்வளவு சம்பந்தம் இருக்கு?
இதே வெட்டி எடுத்து போட்டாங்க,
ரோடு அங்கே இருக்கு. ம் ம் ம்.
ரோடு எங்கன்னு இருக்கு? ரோடுக்கு அதுக்கு எவ்வளவு சம்பந்தம் இருக்கு? இந்த மரத்தை எதுக்கு எடுக்க சொன்னாங்க?
வெட்டி எடுத்துட்டு போயிட்டாரு.
வெட்டி எடுத்துட்டு போயிட்டாங்க அவங்க.
பெரியாறு பாசன கால்வாய் பாலத்தை ஒட்டிய வளைவில் சிறு கிணற்றுக்காக ஆபத்தான முறையில் தடுப்பு சுவர் கட்டப்பட்டது. மற்றொரு இடத்தில் ரோட்டோரம் அபாய கிணறும் உள்ளது. சாலையோரம் அகற்றப்பட்ட மரங்களுக்கு பதிலாக புதிய மரக்கன்றுகளை நட்டு 5 ஆண்டுகள் நெடுஞ்சாலைத்துறை பராமரிக்க வேண்டும். தரமற்ற ரோட்டை பெயர்த்து எடுத்துவிட்டு சம்பந்தப்பட்ட கான்ட்ராக்டர் செலவில் புதிய தரமான ரோடு அமைக்க வேண்டும். தாமதித்தால் சுற்றுவட்டார கிராம மக்கள் சார்பாக பல கட்ட போராட்டங்களை நடத்த வேண்டியிருக்கும் என எச்சரிக்கை விடுத்தனர்.
சாலை மட்டும் பாலம் கட்டியிருந்தா போதும். இந்த 10 அடி எக்ஸ்டென்ஷன் இருக்கு. இந்த ரோடு போடாத அளவுக்கு இதுக்கு எக்ஸ்டென்ஷன் தேவையில்லாம கட்டி வச்சு இந்த பக்கமும் போக முடியாது வண்டி, இந்த பக்கமும் போக முடியாது. குறுகலான பாதையை போட்டு பாலத்தை மட்டும் ஒரு வாவுத்துன்னு கட்டி வச்சிருக்காங்க.